திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் புங்கனூர் அப்படின்ற கிராமத்துல ஒரு பழமையான சிவலிங்க திருமேனியை மீட்டெடுத்து கோவை அரண்பணி அறக்கட்டளை உதவியோட ஊர் மக்கள் ஒத்துழைப்போட ஒரு மிகப்பெரிய திருப்பணி நாம செஞ்சு கொடுத்தோம். இந்த திருப்பணி முடிந்த கொஞ்ச நாள்லயே இந்த ஊர் மக்கள் நம்ம கிட்டக்க ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க. அது என்னன்னா, இந்த கோவிலுக்கு தரைத்தளம் அமைக்கக்கூடிய பணி வந்து எங்களுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதே வேளையில அம்மனுடைய திருமேனி இல்லாத காரணத்தினால அம்மனுடைய திருமேனி வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை தவிர்த்து அங்க இருக்கக்கூடிய ஐயனார் அந்த திருமேனிக்கு முன்னாடி யானை வாகனம் வந்து சிதலமடைந்திருந்ததுனால யானை வாகனமும் கேட்டிருந்தாங்க. சாமியோட திருவருள் நாம காணொளி பதிவு பண்ணியிருந்தோம். இந்த காணொளியை பார்த்த நிறைய அன்பர் மக்கள், அடியார் உறவுகள் இந்த கோவிலுக்கு நிறைய உதவிகள் செய்து இன்னைக்கு இந்த கோவிலுடைய அந்த தரைத்தளம் அமைக்கக்கூடிய பணி வந்து நடைபெற்று வருதுங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா இந்த தரைத்தளம் அமைக்கக்கூடிய பணி வந்து நிறைவடையுது. உங்களுக்கே தெரியும், தமிழ்நாடு முழுவதும் இப்போ மழைக்காலம் தொடங்கியது. இந்த மழைக்காலத்துல இந்த வயல்வெளிக்கு நடுவில் நம்ம போய் ஒரு பிரதோஷம் பண்றதோ இல்லை சாமியை வழிபடுவதோ ரொம்ப கஷ்டமான ஒரு சூழலா இருந்துச்சு. இன்னைக்கு நாம இந்த தரைத்தளம் அமைச்சு கொடுக்கறதுனால இனிமே மக்களுக்கும் சரி பக்தர்களுக்கும் சரி ஒரு உதவியா இருக்கும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். கூடிய விரைவில் அம்மன் சிலையும் யானை வாகனமும் இந்த கோவிலுக்கு வர இருக்குதுங்க. இது எல்லாமே நீங்கள் செய்த உதவிகளால் மட்டும்தான் நடைபெற்றது. அதனால முடிந்த அளவு காணொலியை பகிர்ந்து இப்படி ஒரு சந்தோஷமான செய்தி இந்த சிவன் கோவில்ல நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத வெளியுலகத்துக்கு தெரியப்படுத்துங்க.